இந்த கோவிலில் சிவனுக்கு நந்திக்கு பதிலாக யமதர்மர் வாகனமாக இருக்காருன்னு சொன்னால் நம்புவீங்களா? அட ஆமாங்க.
யமதர்மனே சிவபெருமானுக்கு வாகனமா இருக்கார்.
அது மட்டும் இல்லாமல் துர்மரணங்கள், அகால மரணங்கள், ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய கண்டகச்சனி அனைத்து பிரச்சனையும் நிவர்த்தி ஆகிடும்னு சொல்லப்படுது.
இங்க வரவாளுக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷங்கள், யமவதனை, இந்த துர்மரணம் இதெல்லாம் இங்க நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி யமனே சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி, அதனால இங்க வரவாளுக்கு துர்மரணங்கள் கிடையாது.
இந்த கோவிலில் இருக்கும் மூலவர் பெயர் வாஞ்சிநாத சுவாமி, அம்பாள் பெயர் மங்களாம்பிகை. சிவனுக்கு இதுதான் சொந்த ஊர்னு சொல்லப்படுது.
இந்த வாழவந்த நாயகி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு இது சொந்த ஊர். இந்த அம்மா வந்து இங்க வாக்கப்பட்டதாக அர்த்தத்தினால வாழ வந்தால் வாழவந்த நாயகி அப்படின்னு.
இங்கு யமதர்மரும் சித்திரகுப்தரும் சாந்தமாக காட்சி தர்றதுனால ஆயுள் விருத்தி ஆகணும்னு சொல்லப்படுது.
அதாவது உயிரை எடுக்கக்கூடிய யமதர்மராஜாவே நீண்ட ஆயுள கொடுக்கறதுனால கோயிலேயே ஆயுள் விருத்தி ஸ்தலம் அப்படிங்கிறாங்க. சிவனோட உருவத்துல சாந்த ரூபியா யமதர்மராஜா அங்க இருக்கிறதா இருக்கும்.
இந்த கோயிலோட ஃபுல் வீடியோ நம்மளோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். இதே மாதிரி கோவில் தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.